முத்துக்குமரனுக்கும் ரயானுக்கும் ஒரு சண்டை நடக்குது. சண்டைனா ஒரு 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 பேச்சுவார்த்தை. ஓகே, இன்னைக்கு எபிசோடோட இறுதியில் அது இருந்தது. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன? ரயான் இவங்க போட்டுக்கிட்ட டீலுக்கு ஒத்து வரல, ஒத்து வரலன்னு கூட இல்லை, டீல் அங்கே ஓகே சொல்லிட்டு ஆனால் அதுபடி விளையாடலை. ஒரு பொம்மை குர்றானும் போது முடியாதுன்னு சொல்கிறதும், இவங்களுக்காக சப்போர்ட்டுக்கு வராமல் நிற்கிறதும், டிஃபென்ஸ் கேம் ஆடுறதும், இவங்க எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கேம் ஆடும் போது ரயான் பெரிய ஈடுபாடுகள் இல்லாமல் இருக்கிறதும் முத்துக்குமரன் சுத்தமாக பிடிக்கல. அதை ஜாக்லின்ட்ட தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு. ஜாக்லினும் வந்து ஓகேன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துலன்னு கேட்குறாங்க. அந்த இடத்துலையும் இவர் சொல்கிறாரு, ரயான் வந்து எடுத்த முடிவுகளுக்கு நீ வந்து சாதகமாக நின்ட்ட அப்படின்னு ஜாக்லின்ட்ட சொல்கிறாரு. ஜாக்லின் அதை ஏற்றுக்க மாட்டுறாங்க. ஓகே, பத்து இடங்கள் இருக்குன்னா அந்த பத்து இடங்களில் மூணு இடங்கள் நீ வந்து வேறு வழி இல்லாமல் வந்து சொல்லியிருக்க. மீதி இருக்கக்கூடிய ஏழு எட்டு இடங்கள்ல வந்து ரயான் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு நீ எப்படியோ போயிருக்க அப்படின்னு முத்துக்குமரன் சொல்லும் போது அதை ஜாக்லினால் ஏற்றுக்க முடியல. ஜாக்லின் ஒரு சைடு டிஃபைன் பண்ணுறாங்க, இந்த டீமுக்குள்ளே நான் எடுக்கிறது மட்டுமே முடிவாக இருக்கணும் அப்படின்றதுனால நான் இருக்க முடியாது, அதனால நான் அதை விட்டுட்டேன் அப்படின்னு ஜாக்லின் சொல்கிறாங்க. சுத்த பொய். ஓகே, அது கிடையாது. அவங்களோட இன்டென்ஷன் ரயான் தான். ரயான் ஜாக் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு அது என்ன மாதிரியான ஒரு இது அப்படின்றது தெரியல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அது போயிட்டு இருக்கு. ஸோ ஆப்வியஸாக வந்து முத்துக்குமரனுக்கு வந்து இவங்க இது பண்ணுன்றதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லினேன் இல்லையா, சாச்சனா எப்போ வெளியே போனாங்களோ இமோஷனலாக வந்து முத்து வந்து ரொம்ப இது பண்ணக்கூடிய ஆள் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணிக்கணுன்ற காரணத்துக்காக மட்டுமே ஜாக்லின் உள்ளே வந்திருக்காங்க. வேற ஒரு காரணமும் கிடையாது. ஜாக்லின் எவ்வளோ ஒரு பொய்யான ஆள் அப்படின்றது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது ஒவ்வொரு நாளும். இன்றைக்கி எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. இது பூரா கேட்டுட்டு முத்துக்குமரன்ட்டு வந்து கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு உண்மை தெரியுது. வந்து உட்காந்து ரயான் சௌந்தர்யா எல்லாருமே இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய விளையாண்ட ஆட்களில் எப்படி எப்படி நீ வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ரேங்கிங் பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது முத்துக்குமரன் டாப் ஃபைவ் மாதிரி ஒன்று சொல்கிறாரு. இதை பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஏன் ஏன்டா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னும் போது வந்து நீ ஃபேராக இல்லையோன்னு தோணுது, நீ சில இடங்களில் வந்து அவனுக்கு ஃபேராக இல்லையோன்னு தோணுச்சு. ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ சில இடங்களில் வந்து நம்ம போட்ட டீலுக்கு வந்து ஃபேராக இல்லையோன்னு தோணுச்சு, நீ அதைப்படி நடந்துக்கலன்னு தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல முதல்ல பதிவு பண்ணுறாங்க. ஓகே, இந்த கான்வர்சேஷன் வளருது. எந்த இடத்துல நான் ஃபேராக இல்லைன்னு உனக்கு தோணுச்சு அப்படின்ற மாதிரி ரயானும் முத்துக்குமரனும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. டீல் போட்டதை பற்றி பேசிக்கிறாங்க. அதை ரயான் ஏற்றுக்கவே மாட்டுறாரு வழக்கம் போல். திடீர்னு நமக்கு பார்த்தோம்னா நல்லா தெளிவாக பேசிகிட்டு இருக்க ஒரு ஆள் வந்து கிறுக்கு பிடிச்சிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து ரயான் வந்து சில நேரம் செயல்படுறாரு. டுவர்ட்ஸ் எண்டு வரும்போது ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதே அதே கான்வர்சேஷனில் ரயான் வந்து ஜாக்லின்ட்ட கேட்குறாரு, நீ எப்படி இதை சொல்லலாம், நீ எப்படி வந்து இந்த மாதிரி அவன் சொல்கிற ஓகே, நீ எப்படி அதை வந்து சொல்லலாம்? நான் சொல்லவே இல்லையே, நான் நீ ஃபேரா இல்லைன்னு சொல்லவே இல்லையே, அவன் சொன்னான் தான் சொன்னேன், முத்துக்குமரன் நீ ஃபேரா இல்லைன்னு சொன்னான் தான் சொன்னேன்னு மாற்றிட்டாங்க.
அந்த அளவுக்கு கூட ஒரு தைரியம் இல்லாத ஒரு கோழை ஜாக்லின். ஒரு கான்வர்சேஷனில் தான் சொன்ன விஷயத்த கூட, ஆமாம் எனக்கு இப்படி தோணுச்சு, இந்த இடத்துல நீ இப்படி இருந்தியோன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட கூட சொல்ல முடியாத ஒரு பரம கோழை ஜாக்லின். இதை யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அவங்க அவங்க ஃபேன்ஸால் சுத்தமாக இது பண்ணிக்க முடியாது. கேட்டால் அவங்க வந்து பயங்கர பிளேயர் அப்படிங்க இப்படிங்க, அவங்க அதுக்காக பண்ணுறாங்க இதுக்காக பண்ணுறாங்க. நான் முதல் நாள்லேருந்து சொல்கிறேன், முதல் நாளும் சொன்னேன், கடைசி நாளும் சொல்வேன், ஜாக்லின் ஒரு செல்ஃபிஷான பிளேயர். நல்ல பிளேயர்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கேமுக்காக அவங்க போடுற எஃபர்ட் நமக்கு தெரியுது. பட் செல்ஃபிஷான பிளேயர். இந்த கேமை செல்ஃபிஷாக தாண்டா ஆடணும், அவங்க ஜெயிக்கிறதுக்கு தாண்டா உள்ளே வந்திருக்காங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கு தாண்டா அதை விளையாட முடியும் அப்படின்னு சொல்கிற ஆட்களுக்கு என்னுடைய பதில், அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் ஆட முடியும். ஆமாடா நான் எனக்காக தாண்டா ஆடுவேன்னு ஆடணும், அது பிடிக்கும். இந்த மாதிரி கோலத்தனமாக நான் வந்து பெரிய தியாகி, நான் எல்லாத்துக்காக நின்றுருக்கேன், எல்லாரை பற்றி பேசியிருக்கேன், எல்லாத்துக்காக இது பண்ணியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸுக்காக உயிரை கொடுப்பேன், என் வெளியும் சொல்லியிருக்காங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் தான் டிஃபெக்ட்னு, உள்ளேயும் சொல்லியிருக்காங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் தான் டிஃபெக்ட். இந்த மாதிரி நாடகம் ஆடக்கூடாது. நான் என்னுடைய கேமுக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்கிட்ட சூதானமாக இருந்துக்கோங்க. அப்படி ஆடி இருந்தால் முதல் விசில் நம்மளோட தான் இருந்திருக்கும். லைக் அசீம். ஓகே, அசீமோட கேம் பிளே அதான். நான் யாருக்கிட்டையும் இமோஷன் போக மாட்டேன். நண்பன் வந்துட்டியா, நான் நண்பனுக்காக நிற்பேன் நான். ஆனால் என் கேமை நான் ஆடுவேன், என்னுடைய கேமை நான் ஆடுவேன், அவ்வளோதான். ஜாக்லின் ஒரு ஃபேக்கான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 தியாகி, மற்றவங்களுக்காக வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஆனால் பக்கா ஃபேக்.